ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய செடியாக மொத்தமாக காமிக்கிறேன். என்னன்னு பார்க்குறீங்களா? பார்த்துட்டிங்களா? ஆமாங்க, நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்த இந்த அடுக்கு சங்குப்பூ, அதுவும் லைட் Pink கலரு, பார்க்கறதுக்கு பிங்க் மாதிரி இருந்தாலும் நேரில் பார்க்க இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு செடியும் எவ்வளோ ஒரு 3-4 பிரான்ச்சஸோட நல்லா கொத்தாக பூக்குற மாதிரி கொண்டு வந்திருக்கேன். நல்லாவே ஹெல்த்தியான பிளான்ட்டுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன கிளை தான் போயிருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல பிரான்ச்சஸ் எடுத்து நல்ல சூப்பரான செடி நிறைய ஸ்டாக்கும் கொண்டு வந்திருக்கேன். அதே மாதிரி மெயின்டெனன்ஸுமே கம்மி தான். இந்த Pink கலர் சங்குப்பூ வேணுங்கிறவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சங்குப்பூவோட கூட ஒரு 3-4 செடி சேர்த்து MSS parcel சர்வீஸில் புக் பண்ணுங்கள். அதில் புக் பண்ணும்போது உங்களுக்கு டெலிவரி சார்ஜும் கம்மியாகும். அதே மாதிரி ஃபுல் சாயில் மண்ணோட கிடைக்கும். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் தான் போய் MSS parcel சர்வீஸில் வாங்கிக்கணும். அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. இன்னொன்று, இங்கே ப்ரொஃபஷ்னலில் ரேட்.